நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அமைச்சரா இல்ல வட்டி கடை நடத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு லெஃப்ட் ரைட்டு சென்டர் வாங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். திமுக தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் பிரதமர் மோடிக்கும் எதிராக எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப குறிப்பாக இதுக்கு நிர்மலா சீதாராமன் ஆதரிக்கிறதுக்கு பியூஷ் கோயல் தெரியாதனமா உள்ள வந்து பிரதமர் மோடியை இழுத்து விட்டு இருக்கிறார்கள். இதன் காரணமாக பிரதமர் மோடி என்னெல்லாம் கடந்த காலத்துல பேசினார்னு எடுத்து போட்டு அவரை துவ துவன்னு துவைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வலிக்குதா? திருக்குறளை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்றது? திருக்குறளை நாங்கள் உங்களை விட நல்லா பார்த்துக்கிறோம், கொடுக்குற பணத்துக்கான நிதியை திரும்ப கொடுங்கள் என மிகப்பெரிய குரல் என்பது தமிழ்நாடு முழுக்க திமுகவினால் எழுப்பப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களும் இதை வலியுறுத்தக்கூடிய சூழல்ல எப்படி சிக்கியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன்? ரொம்ப குறிப்பாக பியூஷ் கோயல் மோடியை மாட்டிவிட்டது எப்படி? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளபடியே அவங்க ஒரு அமைச்சர் தானா, பொறுப்போட தான் நடந்துக்கிறாங்களா, இல்லை வட்டி கடை நடத்தி நான் இவ்வளோ கொடுத்தா இத்தனை பைசா வட்டி விடு, க மீட்ரு வட்டி, கந்து வட்டி, அதை தாண்டி ராக்கெட் வட்டி, இதை வாங்கக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நேற்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா திமுக கழகத்தினுடைய மாவட்ட தலைநகர்களிலும் நடந்த பட்ஜெட்டுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கடுமையாக பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. ஆவுனா தமிழ்நாடு முன்னாடி இருக்கு, தமிழ்நாடு சிறப்பாக இருக்கு, இதெல்லாம் அறிக்கை யார் விடுறான்னா உங்க மத்திய அரசினுடைய எக்கனாமிக் சர்வே விடுது, நித்தி ஆயோக் விடுது. ஆனால் ஃபண்டு வேணும் கொடுங்கண்ணா எங்களுக்கு தேவைக்கு, அதெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறீங்க, இப்படியெல்லாம் பேசுவது என்பது எப்படி ஏற்கத்தக்கது அப்படின்னுட்டு ஒரு பழமொழி வேற சொல்லியிருக்கிறாரு. அதுவும் தெலுங்கு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காரு நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவர் தமிழ்நாட்டில் இங்கு பிறந்து வளர்ந்தவர் அப்படின்னாலும் கூட ஆந்திரா தான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பரகல பிரபாகர் அவர்களுடைய நேட்டிவ்ங்கிறது ஆந்திரா. அவங்க இப்போ கர்நாடகாவில இருந்து அமைச்சராக இருக்காங்க, இந்தியாவுக்கே நிதியமைச்சர். இப்படி ஒரு டெல்லியில் படிக்க போனாங்க. இப்படி எல்லாத்துக்குமான ஒரு தேசிய ஒருமைப்பாட்டுன்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒருவேளை உங்களுக்கு கூடுதலாக புரியும் அப்படிங்கிறதுக்காக பேரு பெத்த பேரு தாக நீலு லேது அப்படின்னு ஒரு பழமொழியை அவர் சொல்லியிருக்கிறார், தெலுங்கு பழமொழி. இந்த பழமொழி தான் ஆக்சுவலாக எந்த லெவலுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்கிறதுக்கு இந்த பழமொழியே ஒரு உதாரணம். இந்த பழமொழியோட அர்த்தம் என்னென்னா, இப்போ ஒரு ஃபேமிலி இருக்கும், ஊர்லேயே ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருக்கும். அவங்கள பற்றி கேட்டால் அவ்வளோ பெருமைங்க, இத்த அவங்க தாத்தா அவ்வளோ கர்ண பரம்பரையாக இருந்தாருங்க இவ்வளவும் சொல்லுவாங்க. போய் குடிக்கிறதுக்கு தாகமாக இருக்குன்னு தண்ணி கேட்டால் அது கொடுக்காத குடும்பமாக இருக்கும். அது இந்த கஞ்சம்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரியான அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஃபேமிலி, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காத குடும்பம் பெரிய குடும்பமாக இருந்தா என்ன, ஊர்லேயே மிட்டா மிராசா இருந்தா என்ன, அவங்கள புகழ்ந்தா என்ன புகழனா என்ன அப்படிங்கிற மாதிரி விக்ஷித் பாரத், இந்தியா இப்படி ஒளிர்கிறது, இந்தியா இப்படி முன்னேறுகிறது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அப்படின்னு பிரதமர் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஃபோட்டோ வைப்பாங்க. பெட்ரோல் பங்க்லலாம் ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் இங்கே மாநிலம் வளரணுங்க, இங்கே இவ்வளோ நிதிகள் இருக்குது, இவ்வளோ திட்டம் இருக்குது, நிதி கொடுங்க அப்படின்னா அது தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காத கதை தான் அப்படின்னுட்டு மத்திய பட்ஜெட்டை லெஃப்ட் ரைட்டு சென்டர் வாங்கியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட்டு போடுறார், பட்டியலிடுறாரு. நீங்கள் எந்தெந்த இதுலலாம் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குன்னு நம்ம கிளைம் பண்ணல. இப்போ உதாரணத்துக்கு முதலமைச்சரே சொல்கிறாருன்னா திமுக ஆட்சி நடக்குது, அவங்க அவங்க ஆட்சியை பற்றி அப்படி தானங்க பேசுவாங்கன்னா ஆப்வியஸாக அது ரொம்ப லாஜிக்காகவும் கரெக்டான கேள்வி தான். அவர் சொல்கிறாரு, இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடம். அப்போ அந்த நம்மளுடைய அந்த ஜிடிபி இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் லார்ஜஸ்டாக தமிழ்நாடு இருக்கிறது. மொத்த தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்கு உயர்ந்திருக்கிறது. எங்களுடைய உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்திங்கிறது ப்ரொப்போர்ஷனேட்டாக அதிகமாக இருக்குது. முதல் இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார அந்த மதிப்பு சார்ந்தது, ரெண்டாவது உள்நாட்டு உற்பத்தி, மூன்றாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளுக்காக இங்கே நாங்கள் திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கிறோம். நான்காவது பொருளாதார குறியீடுகள் அனைத்திலும் தமிழ்நாடு வளர்ச்சியை எட்டி இருக்கிறது. இதை சொன்னது பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் எக்கனாமிக் சர்வேன்னு ஒரு விஷயத்தை ஆள் ஒவ்வொரு ஆண்டும் யூனியன் கவர்மெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணும். இந்த எக்கனாமிக் சர்வேல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்ல இருந்து ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ்ல இருந்து ஜிஇஆர்ல இருந்து பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அதில் ரொம்ப பிரதானமாக இருக்குன்னு அவ்வளவு விரிவான ஆர்டிகல்ஸை எலாபரேட்டாக எழுதியிருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு மாடல் ஸ்டேட்டாக இருக்கிறதுங்கிற லெவலுக்கு பாராட்டியது இதே மோடி கவர்மெண்ட்டினுடைய நித்தி ஆயோக் போன்ற இதுவும் எக்கனாமிக் சர்வேவும் அப்படிங்கிறத பார்க்குறோம். வறுமை இல்லாத மாநிலமாக, பட்டினி சாவுகள் அறவே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. சர்டிஃபிகேட்டை உள்ளே கொடுத்துக்கல. ஏன்னா நீங்கள் ஏதாவது இவங்ககிட்ட கேட்ட நீங்கள் சொன்னீங்கன்னு வைங்களேன், இது வந்து வெளிநாட்டில் சொல்கிறாங்க, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு டக்குன்னு ஒரு விஷயத்தை மத்திய அரசு சொல்லிடும். இப்போ இந்த விஷயத்தை சொல்லக்கூடியது தமிழ்நாடு கிடையாது, மத்திய அரசு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டையும் அவர் முன்வைக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தனியார் முதலீடு திட்டங்கள் வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டார். அப்போ இப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய இந்தியா, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஜிஸ்டுகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் சும்மா ஒரு சாம்பிள், இதுவே இவ்வளோ தூரம் இருக்குது. இதை தாண்டி நாங்கள் ஒவ்வொரு இண்டெக்ஸ்லையும் முன்னாடி இருக்கணும் போது நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் கேட்டிருக்கிறாரு. அப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற வகையில் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு கோடி பதினாறு லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக கொடுக்குறது, இது எல்லாத்தையும் அவர் சொல்கிறாரு. இப்படியான விஷயங்கள்ல இருக்கும்போது இதை நீங்கள் இப்போ பெஸ்ட்டாக பண்ணுறவங்கள அடுத்த கட்டத்துக்கு இன்னும் சூப்பராக பண்ணணும் அப்படின்னுட்டு அவங்கள ஊக்கப்படுத்துறது உங்களுடைய வேலையா, இருக்கிற அமௌண்ட்டையும் கொடுக்க முடியாதுங்கிறது உங்களுடைய வேலையா அப்படிங்கிறத தான் அவர் கேட்குறாரு. இவங்க வந்து பழையபடியே நாங்கள் நினைக்கிறது தான் அப்படின்னுட்டு புதுசாக சொல்கிறாங்க அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு தெலுங்கு கவிதைனா, அந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் பட்ஜெட் வாசிக்கும்போது அவங்க ஒரு தெலுங்கு கவிதையை சொன்னாங்க. அதில் என்ன அர்த்தம்னா, நாடு என்பது வெறும் மண் அல்ல, அதன் மக்கள் தான் அப்படின்னு தெலுங்குனுடைய கவிஞர் திரு அப்பாராவ் அவர்கள் எழுதிய அந்த கவிதையை அவர் வாசிச்சார். அதுதான் அவர் பதிலுக்கு நீங்கள் தெலுங்குல ஒன்று சொன்னீங்க, நான் தெலுங்குல உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன் மேடம் அப்படின்னுட்டு தான் இந்த ஏட்டிக்கு போட்டி கவிதை வந்திருக்கிறது. பேரு பெத்த பேரு நீலு தாக நீலு லேது அப்படிங்கிற அது வந்திருக்கு. அப்போ நீங்கள் குடிக்க தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக குடிக்கிற தண்ணி அதை சால்வ் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா மத்திய அரசுக்கிட்ட இருக்குது. நமக்கு இந்த பக்கம் முல்லை பெரியாறு பிரச்சனை, அந்த பக்கம் காவிரி பிரச்சனை, இங்கிட்டு மேகதாது, அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வளைச்சு வளைச்சு போயிட்டு இருக்கு. அப்படின்னா இதில் நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டியது ஆக்சுவலாக தண்ணி பிரச்சனையும் நீங்கள் தான் தீர்த்து வைக்கணுங்கிறது வேற. அதுக்கான இதை அவங்க மதிக்கல அப்படின்னா நாங்கள் தமிழ்நாட்டு பக்கம் தான் ஏன்னா தீர்ப்பு வாங்கியிருக்கோம், அங்கே தான் இப்போ நீங்கள் சொல்லணும்னா அது வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டுட்டு தான் அவர் இத்தனை விஷயங்களையும் பட்டியலிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் என்ன அப்படின்னா பிரத இவர் வந்து மிக கடுமையான விமர்சனங்களை முதலமைச்சர் முன் வச்சிருக்காருங்கிறத தாண்டி அடுத்தடுத்து நாடாளுமன்ற திமுக தலைவராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களும் அதான் கேட்குறாங்க, நீங்கள் திருக்குறள் சொன்னீங்கன்னா எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுடைய பசி தீர்ந்து விடுமா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவங்களுக்காக என்ன பண்ணீங்க, எங்களுக்கான நிதியை வேண்டாமா, கொடுத்ததெல்லாம் குறைச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்போதும் கூட மோடி வந்து எலெக்ஷனுக்கு இருக்கும்போது இப்போ திரும்ப திரும்ப வந்தார் அடிக்கடி. ஆனால் எப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு, அதுக்கப்புறம் அவர் ஒரு முறை கூட வந்து வரலையே அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அப்போ நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிச்சு மே மாதம் முடிஞ்சு ஜூனில் பதவி ஏற்றீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு என்ன அப்படிங்கிற கேள்வி அப்படியே இருக்கு இல்லையா? அப்போ இந்த எட்டு மாதமும் உங்களுக்கு தமிழ்நாடு ஒரு ஸ்டேட் இருக்கிறதே தெரியலையா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்படியான கேள்விகள் இருக்கும்பொழுது இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து எல்லாரும் போய் இந்த மாதிரி அவங்கள போய் கேள்வி கேட்குறாங்கன்னுட்டு அவங்களுடைய கொலீகாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் அவர் வேற ஒரு கமெண்ட்ல சொல்ல வந்து நிர்மலாக்கு ஆதரவாக போய் இப்போ அவர் குறுக்கால வந்து பஞ்சு மாட்டிக்கிட்டார் அப்படின்னு தான் பார்க்கணும். அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத பாருங்க. State seeking central fund based on tax share shows petty thinking அப்படின்னு அவர் சொல்றாரு. ரொம்ப அதாவது நாங்கள் இவ்வளோ ஃபண்டு தரோம், இவ்வளோ நிதி தரோம், இவ்வளோ வரி கட்டுறோம், எங்களுக்கு நீங்கள் பதிலுக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும்னு கேட்கறதுங்கிறது சில்லறத்தனமானது அப்படின்னு அவர் பேசுறாரு. அற்பத்தனமானது, பெட்டி, இந்த சில்லறை கேஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சி சிறுபிள்ளைத்தனங்கிறத விட அற்பத்தனம். ரொம்ப யார் அற்பமாக நடந்துக்கிறா, யார் அற்பமாக நடந்துக்கிறாங்க, கொடுத்து நாங்கள் இவ்வளோ கொடுத்தோமே திரும்ப கொடுங்கன்னு கேட்கறது அற்பத்தனம் அப்படின்னு பியூஷ் கோயல் பேசியிருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த மாதிரியான என்ன மாநிலங்களை எப்படி கேட்கறது, நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இது மோடி அரசு வந்து பார்த்தீங்கன்னா வளராத பகுதிகளுக்கு தான் கொண்டு போய் கொடுக்குது அப்படின்னு ஒரு லாஜிக்கை அவர் போடுறாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா பியூஷ் கோயல் இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, நாங்கள் எப்போ அதிகமாக உறுதியாக கேட்குறோம் அப்படின்னா இவ்வளவு நிதியை கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்கறத லேட் பண்ணுறீங்க, ஜிஎஸ்டினுடைய பங்குத்தொகை நிலுவைத் தொகைகளை லேட்டாக தரீங்க, டாக்ஸஸை நீங்கள் பெட்ரோல் அதுக்கான மற்ற வரிகள் கலால் வரி இந்த விஷயங்கள் எல்லாம் கை வைக்கிறீங்க, செஸ்ஸுன்னு நிறைய போட்டு அப்படியே தூக்கிட்டு போகிறீங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் கூட நாங்கள் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு வெள்ளம் வருது, எங்களுக்கு ஒரு புயல் வருது, எங்களுக்கு ஒரு இயற்கை பேரிடர் வருது, உங்ககிட்ட நிதி கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, என்டிஆர்எஃப்னுடைய ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ண மாட்டேறீங்க, எஸ்டிஆர்எஃப்ல உங்கள் ஷேரை நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக மேனேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு நாங்கள் எடுத்து இருந்த பணத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு தேவைன்னு கேட்டாலும் உங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னா கேள்வி கேட்கதுன்னு செய்வார்கள். இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு அடுத்தடுத்து இப்போ வந்து ஃபெங்கல் புயல் ஆகட்டும், கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு நடந்த அந்த மிகப்பெரிய மழை திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில் அங்கே பெஞ்ச மழையாகட்டும், சென்னையில் வந்த அந்த சமயத்தில் வந்த புயல் ஆகட்டும், இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? எவ்வளோ ஃபண்ட் ரிலீஸ் பண்ணீங்க? வெள்ளம் வடிஞ்சு நாலு வாரம் கழித்து ஒரு குழு அனுப்புனார் அமித்ஷா அவர்கள். அந்த சமயத்தில் தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு உண்டியலில் காசை போடு போடு இது தட்டில் காசை போடுங்க, உண்டியலில் போடாதே இல்லை அப்படின்னாங்க இல்லையா? அந்த சமயம் தான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்சு ஒரு குழு வந்துச்சு. அந்த குழு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு போச்சு. போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ஆச்சு, நாங்கள் அது எவ்வளவு இழப்பீடுன்னு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என்ன ஃபண்டு வந்துச்சுன்னா ஒன்றும் வந்து சேரல, நாங்கள் முதன்மை தொகை இதாக இவ்வளோ இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர ஃபண்டு கைக்கு வரல, ரிலீஸ் ஆகலை. கர்நாடகாவில் வறட்சியாக இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் உங்ககிட்ட நிதி வாங்கிட்டு வராங்க. இப்போ இந்த மாதிரி ஓடணுமாங்கிற இடத்துக்கு தான் கேள்வி வருது. இப்போ என்னன்னா, இதெல்லாம் ஒரு சைடு, இதெல்லாம் நியாய தர்மங்கள், சிம்பிளாக அவங்க மாதிரி வரணும் அப்படின்னா இப்போ பியூஷ் கோயல் யாரை சில்லறத்தனம், அல்பத்தனம், அற்பத்தனம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா பிரதமர் மோடியை சொல்லிட்டாரோ அப்படின்னு தான் எல்லாரும் இப்போ பார்த்து கொந்தளிக்கிறாங்க. பியூஷ் கோயல் அதிர்ச்சி ஆயிட்டாரு. நம்ம எங்கெங்க மோடியை சொன்னோம், இது ஏதா ஏதோ சொல்கிறாங்களேன்ட்டு அவர் பதறிட்டார். என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்தபோது பேசிய ஒரு செய்தியை இப்போ நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்குது. Modi kicks up a storm with no tax remark அப்படிங்கிறது தான் செய்தி. அகமதாபாத்தினுடைய முதலமைச்சராக இருந்த மோடி சொல்கிறார், அதாவது அவர் அன்னைக்கு என்ன சொன்னார்னா, நாங்கள் அறுபதாயிரம் கோடி டேக்ஸ் கட்டுறோம், எங்களுக்கு நீங்கள் இப்போ ஒழுங்காக திரும்ப கொடுக்க மாட்டேன்றீங்க, உங்ககிட்ட வந்து நாங்கள் கையேந்தனமா பிச்சை எடுக்கணுமான்னு கேட்டார். கேட்டவர் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர், குஜராத்தினுடைய முதலமைச்சர் நரேந்திரபாய் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள். அப்போ அவர் அல்பத்தனமானவரா அற்பத்தனமானவரா, நாங்கள் உங்ககிட்ட பிச்சை எடுக்கணுமான்னு கேட்ட அவர் என்ன நோக்கத்தோடு அன்றைக்கு கேட்டார்? இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டாரா, பிரிவினைவாதியா அப்படிங்கிற கேள்வி வருது. அடுத்து ஒரு அதில் ஒரு ஹைலைட் சொன்னார் பாருங்க, உங்ககிட்ட நாங்கள் இப்படி சும்மா சும்மா வந்து பணம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் வந்து குஜராத்தினுடைய வளத்தை கொண்டு போறீங்க, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர் ஒரு ஐடியா சொன்னார். நீங்கள் எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு டேக்ஸ் கொடுக்காதீங்க, நான் அதாவது இந்த சென்ட்ரல் டேக்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ அடுத்த ஒரு வருஷம் நீ டேட்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு மத்திய அரசு எங்களுக்கு பங்கு தொகை கொடுக்க வேண்டாம், ஏன்னா நாங்கள் இங்கே குஜராத்தில் கலெக்ட் பண்ணுற டேக்ஸை ஒரு ரூபா கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு மத்திய அரசுக்கு அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டுக்கு யூபிஏக்கு நாங்கள் டேக்ஸ் கொடுக்க முடியாது, இங்கே வாங்குற காசை வச்சு எங்கள் ஸ்டேட்டை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்ககிட்ட பைசா வாங்கணும்னு அவசியம் இல்லை, வரிகொடா இயக்கம்னு ஒன்று தொடங்குவோம்னு கிட்டத்தட்ட அன்றைக்கு இருந்த அரசுக்கு சவால் விட்டு இருக்கிறார் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. இப்போ சொல்லுங்கள், நாங்கள் டேக்ஸே கொடுக்க மாட்டோம், எங்கள் டேக்ஸை வச்சு நாங்கள் எங்கள் ஸ்டேட்டை பார்த்துக்கிறோம், எங்கள்கிட்ட தனித்து ஃபினான்ஷியல் அட்டானமியோட நாங்கள் இயங்கணும்னா இயங்குவோன்னு கொளுத்தி போட்ட நரேந்திர மோடி அவர்கள் அற்பத்தனமானவரா, சில்லறையா, அல்லது தேச பிரிவினைவாதியா, நாட்டுக்கு எதிரானவரா? இது எல்லாத்துலேயும் குஜராத் முதலமைச்சர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி வருவாரா வரமாட்டாராங்கிறத மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் அவர்கள் தான் இப்போ நமக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு இடம் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சொல்லாத கருத்து நீங்கள் ஏங்க அவசரப்பட்டு பாஞ்சு சொல்றீங்க அப்படிங்கிறது ஏன்னா இவங்கெல்லாம் மிக நீண்ட காலத்து அந்த ட்ராக் ரெக்கார்டு, அவங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்தில் இருந்து. ஏன்னா ஏற்கனவே அவருடைய தகப்பனார், அதாவது வாரிசு அரசியலுக்கு எதிரான பாஜகவில் பியூஷ் கோயல் என்பவர் வாரிசு ரீதியாக வந்த ஒரு மத்திய அமைச்சர் தான். ஏன்னா ஏற்கனவே அவர் வேத் பிரகாஷ் வேத் பிரகாஷ் கோயல் அவர்கள் அவருடைய தகப்பனார் மத்திய அமைச்சராக இருந்தவர். அவருடைய மகனாக இருந்த பியூஷ் கோயல் அங்கே இப்போ மத்திய அமைச்சராக தொடர்றாரு. அவங்களுடைய பேஸ் அங்கே இருக்குது, வச்சுருக்காங்க. ஆனால் மோடி வாரிசு அரசியலுக்கு எதிரானவர் தான். அவர் அந்த மாதிரியானதெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு என்ன அப்படின்னா அந்த ஆர்எஸ்எஸ் தாட்டில் இருந்து நம்ம கவர்மெண்ட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் பேசிட்டார். ஆனால் மோடியே இதை பேசியிருக்காரு அப்படிங்கிறத அவர் மறந்துட்டாரா, இல்லை தெரிஞ்சே ஒரு விவாதம் வரட்டும்னு செஞ்சாராங்கிறது தான் இப்போ மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. எங்களுக்கான நிதியை நாங்கள் கேட்டோம் அப்படின்னா நாங்கள் பிரிவினைவாதிகளாக, அதை விட முக்கியமாக இந்த நாட்டை நாங்கள் துண்டாட பார்க்குறோம் அப்படின்னும் இது வந்து ஏற்கத்தக்கதல்ல, சிறுபிள்ளைத்தனமானது என்று சொன்னால் எங்களுக்கான ஃபண்ட்ஸை, எங்களுக்கான நிதிகளை நீங்கள் ப்ராப்பராக அலாட் பண்ணீங்கன்னா அந்த பிரச்சனையே வரப்போகிறது இல்லை. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தமிழ்நாட்டுக்கானதை நிறைவேற்றிட்டீங்களா? பிரதமர் பேரில் ஸ்கீமை வச்சுக்கிட்டு அதில் ஐம்பது பர்சன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும், எழுபது பர்சன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்னா எதுக்கு பிரதமர் பேர் இருக்கணும்? வேணா பிரதமர் முதல்வர் ஒருங்கிணைந்த வீடு கட்டும் திட்டம்னு போட்டு போங்க. ஆனால் பேரை மட்டும் மோடி அவர்களுடைய பெயர் இருக்கணும், மோடியினுடைய பணம் இருக்கணும். மோடியினுடைய ஃபோட்டோவை ரேஷன் கார்டில் வைக்கலன்னு மம்தா பானர்ஜிக்கு சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் அரிசி வாங்கினதுக்கு, அங்கே கோதுமை வாங்கினதுக்கு காசு கொடுக்காத கவர்மெண்ட்டு, நீங்கள் இதெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற கேள்விகள் தான் வந்திருக்கிறது. இது என்ன வட்டி கடையா என்று கேட்டதற்கும் பியூஷ் கோயல் வேற விதமாக அதை ரியாக்ட் பண்ணதுக்கும் இன்றைக்கு மோடியை இழுத்து முச்சந்தியில் விட்டிருக்கிறார்கள் பிரதமர் மோடிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு நெவர் எண்டிங் டிபேட்டு தான். ஆனால் தங்களுக்கான மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு உரிமையை ஷேர்ஸை பெறுவதற்கு என்ன அடுத்த கட்ட நகர்வை இவர்கள் செய்ய போகிறார்கள் என்பதில் இருந்துதான் இதனுடைய தீர்வை நோக்கி அது நகரும். இல்லை என்றால் அது கடைசி வரைக்கும் மாற்றி மாற்றி தூத்து மேமே அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ஒன்றை தெரியாதா ஒன்றை தெரியாதாங்கிறதாக தான் அது போகும். மக்களுக்கான அமிக்கபிள் சொல்யூஷனாக என்ன கொண்டு வராங்க, அடுத்தடுத்த கட்டங்களை எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.